அந்தியூர் அருகே பர்கூர் மலைப்பகுதியில் அத்துமீறி நுழைந்து காட்டு யானையை வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் வெளியிட்ட இளைஞர்கள் மீது வழக்கு பதிவு செய்து 10,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தைச் சேர்ந்த சக்திவேல் மற்றும் ஈரோடு மாவட்டம் வீரப்பன் சத்திரத்தைச் சேர்ந்த மனோஜ் என்பவரும் இனிமேல் இதுபோன்று செய்ய மாட்டோம் என்று கூறி வீடியோவும் வெளியிட்டுள்ளனர்.
லாஸ்ட் மந்த் நாங்கள் ஈரோட்லேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் பர்கூர் ஹில்ஸ் போயிருந்தோம். ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லி நானும் தம்பி வெளியில் போயிருந்தோம். அங்கே போகிற வழியில் ஒரு வியூ பாயிண்டில் நின்று எலிஃபன்ட் கிராசிங் ஜோனில் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அது வந்து சோசியல் மீடியாவில் லைக்ஸ்க்காக அது எலிஃபண்ட்டே இல்லாத ஒரு இடத்துல எலிஃபண்ட் சவுண்டு எடிட்டிங் கொடுத்து அப்லோட் பண்ணியிருந்தோம் வியூஸ்க்காக. நாங்கள் பண்ண இதே தப்பை வேறு யாரும் அந்த வீடியோ பார்த்தோ வேறு எதுவும் இந்த மாதிரி வீடியோ பார்த்து யாரும் எதுவும் பண்ணிடாதீங்க. வைல்டு அனிமல்ஸை யாரும் டிஸ்டர்ப் பண்ணுறதோ, கிராசிங் ஜோனில் நின்று இது பண்ணுறதோ, எந்த ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போய் எந்த அனிமல்ஸ்க்கும் டிஸ்டர்ப் எதுவும் பண்ணிடாதீங்க.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.